Abudhabi இந்த வாரம் தனது பொழுதுபோக்கு அம்சங்களின் வரிசையில ஒரு புதிய அம்சத்தை சேர்க்க இருக்கு. தி butterfly gardens Abudhabi ஜனவரி ஒன்பது அன்று அல்கானாவில் ஓபன் பண்ண போறாங்க. முழுவதும் உள்ளரங்கில் அமைந்துள்ள இந்த சரணாலயத்துல தட்பவெப்பநிலை கட்டுப்படுத்தப்பட்ட பயோடோம்களில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பட்டர்ஃப்ளைஸ், அதோட தேர்ந்தெடுக்கப்பட்ட வெப்பமண்டல விலங்குகள், அரிய வகை மலைக்காட்டு உயிரினங்கள் இடம்பெற்றிருக்குமா. அல்கானா வாக் பகுதியில அமைந்துள்ள இந்த ஈர்ப்பு மையம் ஷேக் சையத் கிராண்ட் மசூதியில இருந்து அஞ்சே நிமிஷத்துல நடந்தா வந்துருமா. தி நேஷனல் அக்வாரியத்துக்கு ஆப்போசிட்லயே இருக்காம். இந்த பூங்கா முழுவதும் நம்ம நடந்து போய்கிட்டே எல்லாத்தையுமே ரசிச்சு பார்க்க முடியுமா. பயோடோம்கள் ஏசியா அண்ட் அமெரிக்காவின் இயற்கை சூழல்களால் ஈர்க்கப்பட்டு உருவாக்கியிருக்காங்க. இவற்றில் பசுமையான உள்ளரங்க தாவரங்கள், கோய்மீன் குளங்கள் இருக்காம். பட்டர்ஃப்ளைஸை தவிர இந்த ஈர்ப்பு மையம் இரண்டு கால் சோம்பல் கரடி, பலவான் கரடி பூனை, தமண்டுவா, இலங்கை ராட்சச அணில், குவியரின் குள்ள கேமன் போன்ற பல விலங்கு இனங்களையும் அதோட ஃபின்ச்சஸ், கூல்டியன் ஃபின்ச் போன்ற பல்வேறு பறவைகளையும் காட்சிப்படுத்துமா. இந்த பூங்கா வார நாட்கள்ல காலையில பத்து மணில இருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும், வீக்கெண்ட்ல காலையில ஒன்பது மணில இருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் ஓப்பன்ல இருக்கும். டிக்கெட்டோட விலை ஐம்பத்தி ஐந்து திர்ஹம்ஸ். அதே சமயம் தி நேஷனல் அக்வாரியம் உடன் இணைந்த டிக்கெட் நூத்தி ஐம்பது திர்ஹம்ஸ்க்கு கிடைக்கும். இந்த பூங்கா வருஷம் முழுவதும் செயல்பாட்டுல இருக்குமா. வெப்பமான கோடை மாசத்துல கூட நீங்க போய் பார்க்க முடியும். இந்த கார்டன்களில் காட்சிப்படுத்தப்படும் பட்டாம்பூச்சிகள் கோஸ்டாரிகா, பிலிப்பைன்ஸில் உள்ள பாதுகாப்பு சார்ந்த இனப்பெருக்க திட்டங்கள் மூலம் சிறிய அளவிலான விவசாய சமுதாயங்களுடன் இணைந்து பெறப்படுகின்றன. அது மட்டும் இல்லாம பட்டர்ஃப்ளைஸோட ஒரு பகுதி ஒவ்வொரு மாசமும் அவற்றின் சொந்த வாழ்விடங்களில் மீண்டும் விடுவிக்கப்படுகின்றன. அது மூலமா மகரந்த சேர்க்கையை ஆதரிக்கிறாங்க, சுற்றுச்சூழல் அமைப்பையும் மேம்படுத்துறாங்க.